எங்க அப்பாவோட கனவு மக்களை தங்கத்தட்டில் வச்சு தாளாட்டணும்னு தான் சொல்லியிருக்கார். நிச்சயம் இன்னைக்கு கேப்டன் நம்ம கூட இல்லாத அந்த தருணம் இன்னைக்கு வந்து இந்த வாய்ப்பு எனக்கு கிடைச்சது.
பேரன்பு கொண்ட பெரியவர்களே, அருமை தாய்மார்களே, அன்பு கொண்ட சகோதர சகோதரிகளே, என் உயிரினும் மேலான அன்பு தமிழ் நெஞ்சங்களே, உங்கள் அனைவருக்கும் என் நன்றி கடந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். தேசிய முற்போக்கு திராவிட கழகம். நான் கட்சி ஆரம்பிச்சது மதுரையாக இருந்தாலும் நான் இந்த தருமபுரி மாவட்டத்துக்கு பல திரைப்படங்களுக்கு படப்பிடிப்புகளுக்காக நான் நிறைய தடவை இந்த ஊருக்கு நான் வந்திருக்கேன். ஆக நான் பிறந்தது மதுரையாக இருந்தாலும் வளர்ந்தது, மக்களை சந்திச்சது எண்ணற்ற எப்படியோ எப்படியோ இருந்த நான் சாதாரண விஜயராஜாக இருந்த என்னைய விஜயகாந்தாக அழகு பார்த்து கிட்டத்தட்ட ஒரு நடிகர் சங்க தலைவரான பிறகு கூட எதிர்கட்சி தலைவராகி அவர் அரசியல் கட்சி தொடங்கி எனக்கு சாதாரண அங்கீகாரம் மட்டுமில்லாமல் உலகம் போன்ற வகையில் எனக்கு அடையாளம் கொடுத்தது மக்களாகிய நீங்க தான். ஆக நடிகனாக இருந்திருந்தா ஏதோ ஒரு சில இடத்துல நல்லது நடக்கலாம். எல்லாருக்கும் நல்லது நடக்கணுங்கிற எண்ணத்துல தான் நான் அரசியல் கட்சி ஆரம்பிச்சேன். நான் கட்சி ஆரம்பிச்சேன்னு எல்லாரும் சொன்னாங்க, இது 70வது கட்சியோட 71வது கட்சினாங்க. நான் சொன்னேன், ஆக 2006 சட்டசபை தேர்தலை சந்திச்ச உடனேயே இது 70வது கட்சி இல்ல, இது 3வது கட்சினாங்க. அப்ப எத்தனை கட்சிகள் பின்னுக்கு தள்ளப்பட்டிருக்கு பாருங்க. என்னோட யோசனை என்ன, என்னுடைய கொள்கை என்னன்னு கேட்கிறாங்க. என்னோட கொள்கை என்ன? ஊழலையும் லஞ்சத்தையும் ஒழிப்பேன், இதுதான் என்னோட கொள்கை. ஆனா இவங்க எல்லாருமே விஜயகாந்த் எப்படியா ஊழல் ஒழிப்பாரு, அவரால் முடியாது. நீங்க ஊழலையும் லஞ்சத்தையும் பார்த்து பார்த்து பழகிறதுனால உங்களால் ஒழிக்க முடியல. ஆனா என்னோட இருக்கிறாங்களே, என்ன லட்சக்கணக்கான தொண்டர்கள் தான், அன்பு சகோதர சகோதரிகள் எல்லாம் இருக்கிறாங்களே, நான் யாருக்காக நான் சம்பாதிப்பது, என் புகழ் பணம் எல்லாமே மக்களாகி உங்களுக்கு தானே. என் சகோதரர்கள், என்னுடைய இளைஞர்கள் நல்லா இருக்கட்டுமே, இதைத்தான் நான் கேட்கிறேன். அப்ப இன்னைக்கு நான் அந்த தேர்தலில் இருந்த தருமபுரி நல்லம்பள்ள பகுதியில் வந்து உங்களை சந்திச்சு பேசுறத நினைச்சா மனசுக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு. சரிதானே? ஆக ஒவ்வொரு தேர்தலுக்கும் மாற்று கருத்துக்கள் நிறைய வரலாம். இங்க எத்தனையோ பேர் சொன்னாங்க, இல்லைங்க இங்க எங்களுக்கு அது சரியில்லைங்க, அடிப்படை தேவைகள் சரியில்லைங்க சொன்னா நான் சொல்றேன். வேட்பாளர் பேர் என்னங்க? ரைட். இந்த